நடிப்பின் இலக்கணம், தமிழ் சினிமாவின் திறந்தவெளி பல்கலைக்கழகம், எவருடனும் ஒப்பிட முடியாத ஒப்பற்ற கலைஞன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இருநூற்று எழுபத்தி ஏழு தமிழ் படங்கள், ஏழு தெலுங்கு படங்கள், இரண்டு மலையாள படங்கள், இரண்டு இந்தி படங்கள் மற்றும் பதினேழு படங்களில் கௌரவ தோற்றம் என முன்னூறுக்கும் அதிகமான படங்களில் நடித்த அவருக்கு கலைமாமணி, பத்மஸ்ரீ, பத்மபூஷன், கௌரவ டாக்டர் பட்டம், செவாலியர் விருது, தாதாசாகிப் பால்கே விருது என பல விருதுகள் அவரை அடைந்து தங்களை கௌரவப்படுத்திக் கொண்டன என்றால் அது மிகையல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் அமெரிக்க நாட்டின் சிறப்பு விருந்தினராக சிவாஜி கணேசன் சுற்றுப்பயணம் மேற்கொண்டபோது நயாகரா மாநகரின் ஒரு நாள் மேயராக அறிவிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டார். இப்படி உலகமே வியந்து பார்த்த அந்த மகாநடிகனுக்கு இறுதி வரை தேசிய விருது வழங்கப்படவில்லை என்பது தேசிய விருதின் மீதான கறையாக இன்றளவும் பார்க்கப்படுகிறது.